கண்ணப்பா திரை விமர்சனம். பசுமையான வனப்பகுதியில் 5 பிரிவுகளாக வாழ்ந்து வரும் பழங்குடியின மக்களில் ஒரு பிரிவுக்கு சரத்குமார் அவர்கள் தலைவராக இருக்கிறார். அவருடைய மகன் விஷ்ணு மஞ்சு, அதேபோல் மோகன் பாபு, மதுபாலா, சம்பத்ராம், தேவராஜ் ஆகிய மற்ற பிரிவுகளுக்கு தலைவர்களாக இருக்கின்றனர். குழந்தை பருவம் முதல் கடவுள் இல்லை என நம்பும் விஷ்ணு மஞ்சு வில்வித்தையில் சிறந்து விளங்குவதுடன் சிறந்த போர் வீரனாகவும் இருக்கிறார். வனத்தில் மதுபாலாவின் மகள் பிரீத்தி முகுந்தனை பார்த்தவுடன் விஷ்ணு மஞ்சு அவரை காதலிக்க தொடங்குகிறார். இந்த சூழ்நிலையில் அங்கு இருக்கக்கூடிய வாயுலிங்கத்தை எடுத்து செல்வதற்காக அரக்கர் தலைவன் அர்பத் ரங்காவின் சகோதரர் தனது படையுடன் வருகிறார். அவரை விஷ்ணு மஞ்சு கொன்று விடுகிறார். இந்த தகவல் அறிந்த அரக்கர் இன தலைவர் அர்பத் ரங்கா இவர்கள் மீது படையெடுத்து வருகிறார். பெரும் படையுடன் வரும் அவரை விஷ்ணு மஞ்சு எப்படி எதிர்கொண்டார்? வாயுலிங்கத்தை அங்கிருந்து எடுத்தார்களா? இதில் கண்ணப்பா யார் என்பதே படத்தின் மீது கதை. பஞ்சபூதங்களில் வாயு தலமாகவும் வாயு லிங்கமாகவும் இருக்கக்கூடிய ஸ்ரீகாளஹஸ்தியின் தொன்மையான வரலாறு பற்றியும் 63 நாயன்மார்களில் பக்திக்கு உதாரணமாக திகழும் கண்ணப்பரின் பக்தியை பற்றியும் இப்படம் அழகாக எடுத்துரைக்கிறது. திரேதா யுகம், துவபார யுகம், கலியுகம் என 3 யுகங்களில் நடந்த சம்பவங்களை அடிக்கோள் காட்டி கதையை சொல்லி இருக்கிறார் கதாசிரியர். துவபார யுகத்தில் அர்ஜுனன் சிவபெருமானிடமிருந்து பாசுபதாஸ்திரம் பெறுவதற்காக தவம் மேற்கொண்ட போது வராகத்தை அம்பு எய்து வதைத்தது. நீயா நானா இருவரும் யுத்தம் செய்த போது அர்ஜுனுக்கு தன்னுடைய தரிசனத்தை காட்டியவர் ஈசன். அதே அர்ஜுனன் கலியுகத்தில் தின்னா என்ற பெயரில் அவதரித்து கடவுள் என்று யாரும் இல்லை என நாத்திகனாக வளர்ந்து அதன் பிறகு சிவபெருமானுடைய ஸ்பரிசத்தால் சிவபக்தனாக மாறி தன்னுடைய 2 கண்களை அந்த திரிநேத்திரனுக்கு வழங்கி கண்ணப்பராக மாறிய பக்தனின் கதையை வரலாற்று பின்னணியுடன் பிரம்மாண்டமாக சொல்லியிருக்கும் படம் தான் இந்த கண்ணப்பா. இது போன்ற இதிகாச புராணங்களை படமாக எடுக்கும் பொழுது அந்த கதையை மட்டும் அப்படியே சொன்னால் அது ஒரு ஸ்டேட்மெண்ட் போல இருக்கும் என்பதால் சினிமாவுக்கு ஏற்ற வகையில் கமர்ஷியல் கலந்து வரலாற்று பின்னணியுடன் அற்புதமாக சொல்லி இருக்கிறார்கள். அதே நேரம் உண்மைக்கு மிகவும் நெருக்கமாக சினிமாத்தனம் இல்லாமல் விஷ்ணு மஞ்சு எழுதிய கதையை அற்புதமாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர் முகேஷ் குமார் சிங். கதை நாயகனாக கண்ணப்பாவாக நடித்துள்ள விஷ்ணு மஞ்சு திறமையான நடிப்பை வெளிப்படுத்தி அந்த கதாபாத்திரத்துக்கு நியாயம் சேர்த்து இருக்கிறார். கடவுள் இல்லை, அது வெறும் கல் என கூறும்பொழுது நாத்திகனாகவும், சிவபெருமானின் அருள் கிடைத்து அவர்தான் உலகம் என சொல்லும் பொழுதும் உண்மையான ஆத்திகனாகவும் மாறி நிற்கிறார் விஷ்ணு மஞ்சு. சண்டை காட்சிகளில் ஆக்ரோஷத்துடன் மோதி தான் ஒரு ஆக்ஷன் ஹீரோ என்பதை நிரூபித்துள்ளார். அவருக்கு ஜோடியாக நடித்துள்ள பிரீத்தி முகுந்தன் அழகான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். சிவபக்தியான அவருக்கு கடவுளில்லை என சொல்லும் விஷ்ணு மஞ்சு கணவராக வந்த பிறகு அவர் எப்படி எதிர்கொள்கிறார் என்ற காட்சிகளில் மிளிர்கிறார் பிரீத்தி. சிவனாகவும் பார்வதியாகவும் நடித்துள்ள அக்ஷய் குமார் மற்றும் காஜல் அகர்வால் இருவரும் சிவபக்தியாகவே காட்சி தருகின்றனர். அதோடு சிவனின் தூதுவர் கால பைரவராக வரும் பிரபாஸ் சொல்லும் வசனங்கள் பக்திக்கு எடுத்துக்காட்டாக உள்ளன. சிவனின் மற்றொரு அவதாரமாக வரும் மோகன்லால் தனது அனுபவ நடிப்பால் அந்த கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்திருக்கிறார். விஷ்ணு மஞ்சுவின் தந்தையான நடித்துள்ள சரத்குமார் தேர்ந்த நடிப்பை வெளிப்படுத்தி உள்ளார். வாயுலிங்கத்திற்கு பூஜை செய்யும் பரம்பரை அர்ச்சராக வரும் மோகன் பாபு அந்த கதாபாத்திரத்திற்கு கச்சிதமாக பொருந்தி இருக்கிறார். இவர்களோடு மதுபாலா, சம்பத்ராம், தேவராஜ், அர்பித் ரங்கா ஆகியோரும் தங்கள் பங்களிப்பை சரியாக படத்திற்கு கொடுத்துள்ளனர்.
ஷெல்டன் சா ஒளிப்பதிவில் படம் பளிச்சிடுகிறது. குறிப்பாக நியூசிலாந்து நாட்டில் 700 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக காட்சிகளை படம் பிடித்து காட்டியிருக்கிறார். ஸ்டீஃபன் தேவசியின் இசை படத்திற்கு ஆக பொருத்தமாக அமைந்துள்ளது. பாடல்களும் பின்னணி செய்யும் நம்மை கதையோடு பயணிக்க வைக்கிறது. மொத்தமாக இந்த கண்ணப்பாவை கண்ணார ரசிக்கலாம்.